சில பேர் மருந்து வாங்குவாங்க, அதை சாப்பிட்றதுக்கு அவங்க படுற பாட்டை பார்த்தோம்னா நமக்கே பயமாக இருக்கும். ஒரு லிட்டர் தண்ணியை வாய் நிறைய ஊற்றிக்கிட்டு அதுக்குள்ளே மாத்திரையை போட்டு முழுங்குவாங்க. ஏன்னா மாத்திரை எங்கே இருக்குது, தண்ணி எங்கே இருக்குன்னு படக்குன்னு ஒரு முடக்கு குளிச்சோடனே அது போயிடணும் அப்படின்னு. ஒரு லிட்டர் தண்ணி முழுங்கியிருப்பாங்க, மாத்திரை மட்டும் நாக்கு கீழே அது பாட்டுக்கு இருக்கும். சிரிப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. மனுஷனுக்கு நோயும் குணமாகாமல் மருந்தும் குணப்படுத்தாமல் இப்படி ரெண்டுக்கும் போட்டி நடக்கிற காலகட்டங்கள் நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பில் ஒரு சந்தர்ப்பத்தில் வாய்க்கத்தான் செய்யும். அந்த நிகழ்வு நேரத்தான் செய்யும். நோயும் மருந்தும் எப்படி சரியாக வேலை செஞ்சு ஒரு மனுஷனை குணப்படுத்துதோ அதை பொறுத்து தான் அவன் ஆரோக்கியமாக இருக்கான்னு அர்த்தம். சில பேருக்கு நோய் வந்தோடனே மனசு விட்டுருவாங்க, மாத்திரை மருந்து வாங்க போக மாட்டாங்க. ரெண்டும் ஒத்துக்காது. அந்த டாக்டர்கிட்ட போனால் அவர் என்னத்தையாவது எழுதி கொடுத்து பூரா பயங்கரமான வேகமுள்ள வீரியமுள்ள மருந்துகள் எழுதி கொடுத்து ரொம்ப பிரச்சனையாகி போகுது, சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குது அப்படின்னு சில மருந்துகளை சொல்கிறாங்க. சில பேருக்கு ஊசியே போடக்கூடாது டாக்டர், ஊசியை பார்த்தாவே எனக்கு பயம் அப்படின்னு அவர் ஊசி எடுக்கிறதுக்குள்ளே அலறிக்கிட்டு ஓடுற டா மர நோயாளிகள் இருக்காங்க. அப்படி ஊசியை பார்த்தா பயம். சில பேருக்கு மருத்துவமனைக்கு போகிறதுக்கு பயம். சில பேர் மருந்து வாங்குவாங்க, அதை சாப்பிட்றதுக்கு அவங்க படுற பாட்டை பார்த்தோம்னா நமக்கே பயமாக இருக்கும், பாவமாகவும் இருக்கும். சில பேரெல்லாம் அந்த மாத்திரையை வாயில் போடுறதுக்கு ஆன்னு திறந்து உள்ளே போனோம்னா உள்ள உலகமே தெரியும், கிருஷ்ணர் வாயை திறந்த மாதிரி அவ்வளோ பெரிய வாயை திறந்து மாத்திரையை நல்லா நுனி விரல்ல அப்படி பிடிச்சிக்கிட்டு உள்ளே கொண்டு போய் உள்நாக்கில் கொண்டு போய் வச்சு தண்ணியை படக்குன்னு ஊற்றுவாங்க. ஏன்னா இங்கே எதுவுமே அது கசந்துடக்கூடாதான், நாக்கில் பற்றக்கூடாதான் அப்படின்னு உள்ளே போடுவாங்க. இன்னும் சில பேர் பிரமாதமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியை வாய் நிறைய ஊற்றிக்கிட்டு அதுக்குள்ளே மாத்திரையை போட்டு முழுங்குவாங்க. ஏன்னா மாத்திரை எங்கே இருக்குது, தண்ணி எங்கே இருக்குன்னு படக்குன்னு ஒரு முடக்கு குளிச்சோடனே அது போயிடணும் அப்படின்னு. ஒரு லிட்டர் தண்ணி முழுங்கியிருப்பாங்க, மாத்திரை மட்டும் நாக்கு கீழே அது பாட்டுக்கு இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும். ரொம்ப மோசமான அனுபவங்கள் இதெல்லாம் இருக்கும். மருந்து மாத்திரை எல்லாமே வந்து நோய்க்காக இருக்கிறது அப்படின்னு அந்த நம்பிக்கையோடு செஞ்சோம்னா சரியாக இருக்கும். சில மருத்துவர்கள் இருக்காங்க, போனோடனே எல்லா டெஸ்ட்டையும் எடுக்க சொல்லுவாங்க. எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு எதையாவது ஒன்று எழுதி தருவாங்க. டாக்டர் என்ன செய்யுதுன்னு நோயாளி கேட்பார். அது எது தெரிஞ்சுக்கிட்டே என்னங்க பண்ண போகிறீங்க, இதை சாப்பிடுங்க போங்க அப்படின்வாங்க. அதை சொல்கிறது கூட அவங்களுக்கு கூச்சமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய நோயா அப்படின்னு இவருக்கு ஆச்சரியமாக இருக்கும். சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னால் பழிக்காதுங்க, இது என்ன மருந்துங்கன்னு கேட்டால் சில பேர் அந்த லேபிள்லாம் கிழிச்சிட்டு வெறும் வெள்ளை வெள்ளையாக மாத்திரை கொடுப்பாங்க. என்ன மாத்திரைன்னு கேட்டால் பேர் சொன்னால் பழிக்காதுங்க அப்படின்னு நாட்டு வைத்தியர் மாதிரி சில பேர் பேசுவாங்க. ஏன்னா அதனுடைய ரகசியம் தெரிஞ்சு போகும். சாதாரண காய்ச்சல் தலைவலி மாத்திரையை தான் இது வேறு எதுக்கோ கொடுக்குற மாதிரி கொடுப்பார். அப்படியெல்லாம் இருக்குது.
ஒருத்தர் போனார், எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து பார்த்தாங்க நோயாளிக்கு. எடுத்து பார்த்தோன்னே இவரும் பெரிய ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி உட்காந்து ஆராய்ச்சி பண்ணார். இவரை உட்கார வச்சார், ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சார், அங்கே பண்ணார், இது பண்ணார், டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்தார், எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு, சரி உங்கள் வீட்டில் கண்ணாடி கிளாஸ் இருக்கா, ஒரு லிட்டரு தண்ணி பிடிக்கிற மாதிரி அப்படின்னு கேட்டார். இல்லை டாக்டர், கண்ணாடி டம்ளர்லாம் ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை, சொம்பு இருக்குது, எவர் சில்வர் செம்பு, அந்த காலத்து செம்பு, அது ஒரு லிட்டரு தண்ணி பிடிக்கும். சரி, அந்த செம்பை வச்சுக்கோங்க, இப்போ நான் சில மாத்திரைகள் கொடுக்குறேன், ஒவ்வொரு மாத்திரையும் ஒரு நாளைக்கு மூணு மாத்திரை சாப்பிடுங்க. காலையில் சிவப்பு கலர், மத்தியானம் பச்சை கலர், ராத்திரியில் நீல கலர். இந்த மூணு மாத்திரையும் தவறாமல் ஒரு மாத்திரை ஒரு செம்பு தண்ணி, அதாவது ஒரு லிட்டரு தண்ணி குடிக்கணும். இப்படி மூணு தடவை குடிங்க, மூணு நாளில் சரியாக போகும்னார். சரி, மாத்திரை கலர் கலராக இருக்குது, என்ன பேருன்னு தெரியலை, தண்ணியிலேயே ரொம்ப குறியாக இருக்கீங்க, ஒரு லிட்டரு தண்ணி ஒரு லிட்டரு தண்ணின்னு, இது என்ன நோய் எனக்கு வந்திருக்குன்னா அதை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அவன் கேட்டான் பாருங்க நோயாளி. யோ, உனக்கு வந்திருக்குது சாதாரண நீர் சத்து குறைபாடு, தண்ணி சத்து உடம்புல இல்லை, அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருன்னு சொன்னால் நீ கேட்க மாட்ட, மறந்துடுவ. அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒவ்வொரு கலரில் ஒரு மாத்திரையை கொடுக்குறேன், அது ஒன்றுமே கிடையாது. அந்த மாத்திரையை வாயில் போட்டு ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணும். மருந்து என்னன்னா ஒரு லிட்டர் தண்ணி தான், அந்த மாத்திரைங்கிறது சும்மா சப்போர்ட்டு. சரியா, இப்போ போய் தண்ணியை குடி, மாத்திரையும் கூட போட்டுக்க, கலர் கலராக இருக்கட்டும் அப்படின்னாரு பாருங்க. இப்படியெல்லாம் மருத்துவம் பண்ண வேண்டியிருக்கு. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.